Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, நாம் தேவனுடைய பிள்ளைகள். ஆமேன். இந்த உலகத்துல நமக்கு தாய் தகப்பன் அப்பா அம்மா இருந்தாலும் எப்ப நம்ம ஆண்டவராகிய தேவனை சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுத்தோமோ அப்பவே அந்த வானத்தை பூமி உண்டாக்கின தேவனுக்கு பிள்ளைகளா மாறுறோம். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, அந்தபடி திரும்பவும் நீங்கள் பயப்படுவதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றுகிறீர்கள். இந்த உலகத்துக்கு எந்த விஷயமும் அடிமைத்தனத்தை அடிமை பண்ண முடியாது. நம்ம கடனுக்கு அடிமை இல்லை, வியாதிக்கு அடிமை இல்லை, பாவத்துக்கு அடிமை இல்லை, எதுக்கும் அடிமை இல்லை, எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அப்பா பரிசுத்தராக இருக்கிற தேவன் அவருடைய பிள்ளைகளாக உங்களை என்ன என்ன பண்றாரு? தம் ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி பிள்ளைகளா மாத்திருக்காரு. அப்பா பிதாவே என்று கூப்பிடுற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்திருக்காரு. எந்த கஷ்டம், எந்த பாடல், என்ன உபத்திரவம் இருந்தாலும் எதை பத்தி கவலைப்படாம ஓடி அப்பா கிட்ட வாங்க, அவர் பாதத்துல சரணடைஞ்சீங்க, அவர் உங்களை பாதுகாப்பாரு, ஆசீர்வதிப்பாரு, ரத்த கொடுக்கும் மறைத்துக் கொள்வாரு, கோழி தன் குஞ்சுகளை காப்பது போல பார்த்து பாதுகாத்துக் கொள்வாருங்க. அடுத்து பதினாறாம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம் என்று ஆவியானவர் தானே நம்முடைய ஆவியுடன் சாட்சி கொடுக்கிறார். யார் யாரும் சாட்சி இல்ல, ஆவியானவரே சாட்சி கொடுக்கிறாராம் நம்ம தேவனுடைய பிள்ளைகள் சொல்லி. அதனால கவலை இல்லை, கஷ்டம் இல்லை, உலகத்துல எந்த உபத்திரமும் உங்களை என்ன சேதப்படுத்தாது. ஏன்னா அப்பா ஒருத்தர் இருக்காருங்க, அவர் கைப்பிடிச்சு நட கத்துவாங்க, அவர் உணவு சேர்ந்து வாழ கத்துவாங்க, அவர் சேர்ந்து நட கத்துவாங்க, அவர் நிச்சயமா ஒரு ஆசீர்வதிப்பாரு. எதை குறிச்சு கவலைப்படாதீங்க. என்ன காரியம் வந்தாலும் என்ன தேவையா இருந்தாலும் அப்பாட்ட போய் கேளுங்க, அவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. ஏன்னா நீங்கள் நானும் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம் என்று ஆவியானவர் சாட்சி கொடுக்கிறாரு. விசுவாசத்தோட இருங்க, கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.